பொதுவாக வந்து பாருங்க, இப்ப குரு பகவான் ஜென்ம குருவா இருக்கார். அதிசார பயிற்சியும் போது ரெண்டாம் பாவம் வருவார். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான். பொதுவா வந்து பாருங்க, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு அப்படின்னு போது பேசும்போது நிதானம் அப்படின்றது இருக்கும், பேசும்போது தெளிவு அப்படின்றது இருக்கும். நான் கச்ச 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 கச்சன்லாம் பேச மாட்டேன், நாலே வார்த்தை பேசினா கூட நச்சுன்னு நங்கூரம் போட்டா மாதிரி பேசுவேன் அப்படின்றது இருக்கும்.
அதுக்கப்புறம்
Is a lot of ten தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப மிதுன ராசி அன்பர்கள் நீங்க என்ன தொழில் செய்றீங்க, அந்த தொழில்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். எப்படி முன்னேற்றம் கிடைக்கும்? உங்களுக்கே வந்து பாருங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வரும். ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, அதனால முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும்.
ஒரு ப்ரொமோ
அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேல நீங்க கர்ம சனியில இருக்கீங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இப்ப வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுவார். புரியுதுங்களா? கர்ம சனிக்கு மட்டும், கர்ம சனி காலகட்டத்துல மட்டும் நீங்க அந்த கோயிலு கலசம், அதாவது அந்த பூஜை ஹோமம் வச்சுக்கோங்க, அதுல இருக்க சுவாமியும் நீங்களே, அந்த புரோகிதரும் நீங்களே, அந்த புரோகிதரோட அசிஸ்டன்ஸும் நீங்களே, அந்த யாக குண்டமும் நீங்களே, அதுல இரு நெருப்பும் நீங்களே, அதுல போடுற வஸ்துக்களும் நீங்களே.
ஒன்று உண்டு.
ஆக எல்லா ரோலையும் நான் பிளே பண்ணணும். அப்ப கர்ம சனி எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். அப்படின்னா என்ன? Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு அதிசார பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். அது என்னங்க அது குரு அதிசார பயிற்சி அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, இப்போ உங்க எல்லாருக்கும் தெரியும் குரு பகவான் மிதுனத்துல இருக்கார். அடுத்த வருஷம் குரு பயிற்சியும் போது குரு பகவான் மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வருவார். அந்த அடுத்த வருஷம் குரு பயிற்சியில அவர் என்னென்ன மாதிரி உங்களுக்கு நல்லது செய்ய போறார், அதுக்கு ஒரு ட்ரையலா, அதுக்கு ஒரு முன்னோட்டமா, இந்த மெயின் பிக்சருக்குலாம் ஒரு டீசர் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டீசரா இது வந்து பாருங்க, அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு நாள் அந்த பலன்களை ஒரு ஷார்ட்டா வந்து செஞ்சுட்டு போயிட போறாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்துல மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் இந்த அதிசார குரு பயிற்சி காலகட்டத்துல வரும் அப்படின்னா, பொதுவா வந்து பாருங்க, இப்ப குரு பகவான் ஜென்ம குருவா இருக்கார். அதிசார பயிற்சியும் போது ரெண்டாம் பாவம் வருவார். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான். பொதுவா வந்து பாருங்க, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு அப்படின்னு போது பேசும்போது நிதானம் அப்படின்றது இருக்கும், பேசும்போது தெளிவு அப்படின்றது இருக்கும். நான் கச்ச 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 கச்சன்லாம் பேச மாட்டேன், நாலே வார்த்தை பேசினா கூட நச்சுன்னு நங்கூரம் போட்டா மாதிரி பேசுவேன் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பாருங்க, குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் எல்லாம் இருக்கும். எங்களுக்கு வசதி வாய்ப்புக்கு பிரச்சனை இல்லப்பா, காசு பாட்டுன்னு வருது, செலவு நிறைய இருக்குதுதான், ஆனா பெருசா கையை கடிக்கிறது இல்ல. செலவு ஒரு சைடு போயிட்டே இருக்கு, காசு ஒரு சைடு வந்துட்டே இருக்குப்பா, பெருசா வந்து காம்ப்ளிகேஷன் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி வரும் நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு.
இன்னும் கொஞ்சம் வந்து பாருங்க, ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் பர்சனாலிட்டிஸ்க்கு எனக்கு நல்லா வந்து பாருங்க தனப்பிராப்தி அப்படின்றது இருக்குப்பா, எங்களுக்கு காசு நடமாட்டம் முன்ன இருந்தது மாதிரி பத்து மடங்கு இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரியும் வரும். இந்த டிஃப்ரென்சஸ்க்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல இப்ப என்ன தசை நடக்குது, தசநாதன் எந்த இடத்துல இருக்கான், தசநாதன் ரொம்ப சூப்பரா இருக்கான், லாபாதிபதினோட தசை நடக்குது, பாக்யாதிபதினோட தசை நடக்குது, லக்னாதிபதினோட தசை நடக்குது, ரெண்டாம் பாவத்து அதிபதி தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதினோட தசை நடக்குது. இதெல்லாம் நடக்குதுன்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். நான் நார்மலா தான்ப்பா வேலை செய்யறேன், பணம் நல்ல வருமானம் வருது அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி வரத்துக்கும் போறதுக்கும் பெருசா பஞ்சம் இல்லப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து உங்களுக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா is a lord of seven and ten, அதாவது கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப கலத்திரஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன் அப்படின்றதுனால மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி கர்ம சனியா இருக்காரு, அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அவரும் நல்ல பொசிஷன்ல தான் இருக்காரு. இவரு இந்த அதிசார குரு பயிற்சி காலகட்டத்திலயும் அவர் வக்ரகதியிலே தான் இருப்பார். ஓகேங்களா? அப்ப இவர் வந்து பாருங்க லார்ட் ஆஃப் செவன் அப்படின்றதுனால மிதுன ராசி அன்பர்கள் நீங்க லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்ட்க்கும், நீங்க ஜென்னா இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்குமான ஒரு நல்லுறவை அதிகப்படுத்துவாரு, ஒரு இணக்கத்தை அதிகப்படுத்துவாரு. நாங்க ரெண்டு பேரும் எங்க இங்க எலியும் பூனையுமா தான் இருக்கோம். எலியும் பூனையுமா அடிச்சுக்கிறவங்க கூட அடிக்காம நீ பாட்டுன்னு உன் வேலையை பாரு, நான் பாட்டுன்னு என் வேலையை பாரு, நீ இப்படி போறியா நான் இப்படி போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அளவுக்கு ஸ்மூத்தா போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க நாங்களும் எங்க ஹஸ்பண்டும் இப்படின்னா இன்னும் இப்படி ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இது வந்து ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம் மட்டும் இல்லைங்க, உங்க பார்ட்னருக்கும் உங்களுக்குமான உறவையும் குறிக்கக்கூடிய இடம். உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது மெயின்டைன் ஆகும். இதுவும் ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் is a lord of ten, தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப மிதுன ராசி அன்பர்கள் நீங்க என்ன தொழில் செய்றீங்க, அந்த தொழில்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். எப்படி முன்னேற்றம் கிடைக்கும்? உங்களுக்கே வந்து பாருங்க தொழில் நல்லா அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வரும், ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, அதனால முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். இல்லம்மா நாங்க வந்து பாருங்க ஒரு சொந்த தொழில் செய்யல, நாங்க ஒரு ஸ்தாபனத்துல வேலை செய்யறோம் அப்படின்னாலும் வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் இல்லாம, வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்தவித கஷ்டமும் இல்லாம மன நிம்மதியோட மன மகிழ்ச்சியோட நீங்க செய்வீங்க. அதனால வேலை செய்யற இடத்துல ஒரு நல்ல பேரு, ஒரு ப்ரொமோஷனு, ஒரு இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதுவும் ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல குரு பகவானோட விசேஷ பார்வை இருக்கு இல்லைங்களா, அஞ்சு ஏழு ஒன்பது. அந்த அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு எந்தெந்த பாவத்துல விழுது அப்படின்னா மொத பாவம் ஆறாம் பாவத்துல விழுது. ருண ரோக சத்ருஸ்தானத்துல குருனோட பார்வை. கடன் அதுல இருந்து பெரிய லெவல்ல ஒரு விமோச்சனம். நோய், நோயில முதல்ல இருந்ததை விட இப்ப பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்குப்பா, நல்ல வைத்தியம் கிடைச்சிருக்கு, எனக்கு நல்ல டாக்டர் கிடைச்சிருக்காங்க, அதனால நான் நல்லா இருக்கேன். எனக்கு வந்து பாருங்க டாக்டர் சொல்றதையும் நானும் கரெக்டா ஃபாலோ பண்றேன், அதனால என் உடல்ல நல்ல முன்னேற்றம் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எதிரிகள், மிதுனத்துக்கு எதிரிகள் அப்படின்றது ரொம்ப கம்மி தான், அந்த எதிரிகளும் காணாமல் போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து குருனோட பார்வை எட்டாம் பாவத்தை விழுது.
எட்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, துஷ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. துஷ்தானத்துல குருவனோட பார்வையினால சமுதாயத்துல ஏற்பட்ட அசிங்கம், அவமானம், தலைகுனிவு அதுல இருந்து ஏதோ ஒரு விதத்துல விமோச்சனம் அப்படின்றது கிடைச்சிடும். அதே மாதிரி பாருங்க, நீங்க லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஹஸ்பண்ட்க்கு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, ரொம்ப சீரியஸா இருக்கு, த்ரெட்டனிங் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அவர் ஆயுசுக்கு கண்டோன்னு சொல்லியிருக்காங்க, அவருக்கு வந்து வைத்தியம் பெருசா பலிதமாவல இப்படின்லாம் சொல்றீங்க அப்படின்னா கூட அதுல ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்றது வரும். உங்க மாங்கல்யத்தை குரு பகவான் காப்பாத்தி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, குருனோட பார்வை பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல. நான் ஆல்ரெடி அவர் லார்ட் ஆஃப் டென் அப்படின்னும் போது தொழில் ஸ்தானத்தை பத்தி சொன்னேன். இருந்தாலும் இன்னமும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்ல வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, சுய தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் சரி, சோல் ப்ரொப்ரேட்டரா இருந்தாலும் சரி, இல்ல உதாரணத்துக்கு ஒரு வேலை செய்யற ஒரு இடத்துல நீங்க ஒரு கன்சர்ன்ல வேலை செய்றீங்க அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் அப்படின்றது வரும். அந்த அட்மாஸ்பியர் உங்களுக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பிளசண்டா இருக்கும். ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பிளசண்டா இருக்கும்போது பொதுவாகவே நாங்க நம்ம எந்த ஒரு இடத்துல வேலை செய்யறோம் அப்படின்னாலும் அந்த இடம் நம்மளுக்கு நல்லா இருந்தா மட்டும்தான், மன மகிழ்ச்சியா இருந்தா மட்டும்தான் நம்மளால நிறைய விஷயத்த சாதிக்க முடியும். அந்த இடத்துல வெறும் பஞ்சாயத்து, பிரச்சனை, அமக்கலம் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏண்டாப்பா காலையில வேலைக்கு வரோம், வீட்டுக்கு போனா நல்லா இருக்குமே, வேலைக்கு வரணும்னா அழுதுட்டே வருது, வீட்டுக்கு போறதுன்னா சந்தோஷப்பட்டுட்டு போறது, இருந்தாலும் எதுக்கு வேலைக்கு போகணும், கடன் பிரச்சனை, இஎம்ஐ கட்டணும், இப்படி பல பஞ்சாயத்து இருக்கு பாத்தீங்களா. அந்த மாதிரி இல்லாம உங்களுக்கு வேலை செய்யற இடம் ரொம்ப குதூகலமா இருக்கும். இந்த நாற்பத்தஞ்சு நாளும் வேலை செய்யற இடம் நல்ல குதூகலமா இருக்கிறதுனால மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு இனம் புரியாத ஹாப்பினஸ் அப்படின்றது இருக்கும். அதனால தொழில்ல நீங்க ரொம்ப சின்சியரா வேலை செய்வீங்க, டெடிகேட்டடா வேலை செய்வீங்க. அதனால ஹையர் அஃபிஷியல்ஸ்னோட கண் பார்வைக்கு நீங்க தெரிவிங்க. அடடா, இவன் இவ்வளவு நல்ல டேலண்டடா வேலை செய்யறானே, இவனுக்கு வந்து நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்க்ரிமெண்ட்டு, ஒரு ப்ரொமோஷன் அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேல நீங்க கர்ம சனியில இருக்கீங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இப்ப வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுவார். புரியுதுங்களா? கர்ம சனிக்கு மட்டும் ஒண்ணு உண்டு. பொதுவா கர்ம சனின்னும் போது நாங்கெல்லாம் என்ன சொல்லுவோம், தொழில ஒரு மேன்மை வரும், முன்னேற்றம் வரும், எல்லாமே வரும், அதெல்லாம் உண்மைதான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா தொழில் ஸ்தானத்துல சனி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின் போது நம்ம எப்படி வேலை செய்யணும் அப்படின்னா, ஒரு பூஜைக்கு போறீங்க அப்படின்னா அங்க சுவாமி இருப்பாரு, புரோகிதர் இருப்பாரு, யாக குண்டம் இருக்கும், மாலை இருக்கும், கூட நாலு அர்ச்சகர்கள் இருப்பாங்க, அவருக்கு அசிஸ்டன்ஸ் இருப்பாங்க, எடுபுடிகள் எல்லாம் இருப்பாங்க, நம்ம சொந்த பந்தம் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா. அவங்கவுங்க அவங்கவுங்க ரோலை பிளே பண்ணுவாங்க. ஆனா கர்ம சனி காலகட்டத்துல மட்டும் நீங்க அந்த கோயிலு கலசம், அதாவது அந்த பூஜை ஹோமம் வச்சுக்கோங்க, அதுல இருக்க சுவாமியும் நீங்களே, அந்த புரோகிதரும் நீங்களே, அந்த புரோகிதரோட அசிஸ்டன்ஸும் நீங்களே, அந்த யாக குண்டமும் நீங்களே, அதுல இரு நெருப்பும் நீங்களே, அதுல போடுற வஸ்துக்களும் நீங்களே. ஆக எல்லா ரோலையும் நான் பிளே பண்ணணும். அப்ப கர்ம சனி எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிள். நான் முதலாளியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அது ஆகாது. நான் தொழிலாளியா இறங்கி வேலை செய்யணும் அப்படின்னு சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த அது சனியனோட பலன்கள் நான் கூட சேர்த்து சொன்னேன்.
எப்பயுமே என்னோட ஹேபிட் ஒன்று, இது இது இந்தந்த மாதிரி இருக்கும்போது இதையும் சேர்த்து செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லுவேன். அந்த விதத்துல சொன்னேன். சரிங்க, ஒத்த வார்த்தையில இந்த அதிசார குரு பயிற்சி எங்களுக்கு எப்படிங்க இருக்குன்னு எக்ஸலண்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன், பொது பலன். இப்போ என்னோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னாலும், ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இல்லைன்னா அடுத்து ரெண்டு வருஷம் எங்கள் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த அஞ்சு வருஷம் எங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இப்போ நாங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கோம். எங்களுக்கு வந்து பாருங்க, இந்த கிரிட்டிக்கலான பொசிஷன்லேருந்து நாங்கள் வெளியே வரணும், என்ன பரிகாரம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம், ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி பரிகாரமும் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை பொறுத்து பரிகாரங்களும் மாறுபடும் இல்லைங்களா? அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து பரிகாரமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரிகாரமும் என்ன கோயில் போகணும், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதும் சொல்லுவோம். அதே மாதிரி முழு ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். Thank you.